வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் நல்லதை தேடுறதுனால தான் தொடர்ந்து நம்ம பதிவுகள் உங்கள் கண்களுக்கு பட்டுக்கிட்டே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லது கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் கொடுக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவு மேஷராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கான சில முக்கிய கணிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் 17ஆம் தேதி நடக்கக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுற விஷயமாகட்டும், அதே 17ஆம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுவதாகட்டும், 26ஆம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுவதாகட்டும், 29ஆம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் ரண ருண ரோக ஸ்தானத்திற்கு மாறுவதாகட்டும், இந்த மாற்றங்கள் அனைத்தும் மேஷராசிக்காரர்களுக்கான ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்த போது அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதற்கான என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், எப்படி இருக்க போகுது, இதில் எந்தெந்த இடத்துல நெளிவு சுழிவோடு நம்ம ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை தான் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த பதிவை நான் நம்புகிறேன். ஆகவே பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஐயா, மூலிகை சாம்பிராணி நம்பிக்கையோடு தயார் பண்ணி கொடுத்தோம், மன நிறைவோட பாசிட்டிவான எண்ணத்தோடு உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்தோம். அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு உங்ககிட்ட வந்து சேரும்போது அது உங்களோடய கனெக்ட் ஆயிருச்சுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் சொன்ன கமெண்ட்ஸ், உங்களுடைய ரிவ்யூலாம் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் எதிர்பார்த்து நம்ம கொடுத்தோம், சரிங்களா? ஒருத்தர் நம்ம பதிவை பார்க்குறாங்க அப்படின்னாவே அவங்களுக்கான ஏதோ ஒரு நல்ல விஷயம் அதில் இருக்கணும். நாம் இத்தனை வருடமாக சம்பாதித்தது ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் நம்பிக்கை, சரிங்களா? உங்களுடைய நம்பிக்கை விலை மதிப்பு இல்லாதது. ஒரு லட்சத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ 10 லட்சம் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம், சரிங்களா? ஆகவே இந்த சாம்பிராணி புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி மெசேஜ் பண்ணி இன்னும் மெசேஜ் வரலிங்க அப்படின்னு சொன்ன நபர்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோருக்கும் ரிப்ளை மெசேஜ் வரும். நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணோன்னா கண்டிப்பாக உங்கள் வீடு தேடியும் நம்ம சாம்பிராணி வரும், சரிங்களா? புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க 9345397961 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்க, அப்போ இந்த பதிவு பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னங்க இவ்வளோ கிரகநிலை மாற்றங்கள், அப்போ எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும்னு பார்த்தா, ராசிநாதன் செவ்வாய் தனது சஞ்சாரத்தின் மூலமாக அவருடைய தாக்கம் வலுவாக இருப்பதால சில மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. என்னன்னா, துணிச்சலான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்கள் யார் அப்படின்றத முதல்ல பார்த்தோம்னா, எதிர்காலம் பிரகாசமாக லக்ஸரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் மேஷராசிக்காரர்கள். ஆமாவா? அதே போல தன்னுடைய வாழ்க்கை முறையில பெரும்பாலும் இவர்கள் ஒரு கட்டத்தில் இவங்க கூட பயணிக்கக்கூடிய நபர்களால் சில ஏமாற்றத்தை பார்ப்பாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 20-22 வயதை தாண்டும் பொழுது இந்த சம்பாதிக்கிற நிலைமை வர்றப்ப, சம்பாதிப்பதற்கான அந்த வயது வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த தொழில், பிஸ்னஸ், கூட்டு தொழில் அப்படின்ற விஷயத்தில் ஒரு ஏமாற்றத்தை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணநலன்கள் இருக்கும், பண்புகள் இருக்கும். பெரும்பாலும் அது அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அவர்களுடைய பண்புகள் இப்படி தான் இருக்கும், குணம் இப்படி தான் இருக்கும்னு ஓரளவுக்கு நம்ம சொல்லிடலாம். அவரவர்கள் சுயஜாதகத்தை பொறுத்து முழுமையான அதில் என்ன விஷயம் இருக்கோ நம்ம அதை தெரிஞ்சிடும் நம்மளுக்கு பார்த்தோம்னா, சரிங்களா? ஆனால் பொதுவான கணிப்புகளில் ஓரளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அப்படி பார்த்தோம்னா மேச ராசிக்காரங்க ஒன்றும் இல்லை, 4 வார்த்தை நல்லா பேசிட்டா நம்பிடுவாங்க. ஆமாங்களா? அப்படிதான் இருந்தீங்க ஒரு காலகட்டத்தில். இதே உங்களுக்கு நல்லது சொல்கிறத கொஞ்சம் கோபமாவோ கத்தியோ சொன்னவங்கள எதிரியாக பார்த்துருப்பீங்க ஒரு காலகட்டத்தில். அது அந்த டைம் உங்களுக்கு புரியாத ஒரு புதிராக இருந்திருக்கும் அந்த சூழ்நிலை. அதனால் நீங்கள் அப்படி யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இன்று தற்போதைய சூழ்நிலை மேசராசிக்காரர்கள் எது உண்மை எது பொய்ன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சனி பகவானுடைய தாக்கத்தில் வாழ்க்கை பாடத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, சரிங்களா? இனி வரக்கூடிய இந்த காலம் சனி பகவான் தாக்கத்தில் பல விஷயம் பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அது உங்களுடைய வாழ்க்கை ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, எது தெரிஞ்சுக்கிட்டாலும் அதில் ஒரு நல்லது ஒளிஞ்சிருக்கும். அதை மட்டும் தேடி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள், மனக்கவலைகள், மன கஷ்டத்தெல்லாம் போட்டு அழுத்தி இன்னும் ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடாதீங்க. ஆல்ரெடி மேசராசிக்காரங்க டிப்ரெஷனில் தான் இருக்கீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆகவே மேஷராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு அவர்களுக்கான வாழ்க்கை முறையில் தற்போதைய, அதுவும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்குது. அதே போல் பயணங்கள், வெளியூர் செல்றதுக்கான பயணங்கள் செல்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக குடும்பத்தை பிரிஞ்சு தூரமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் தொலைதூர பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதையும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? எதிலுமே நிதானத்தை கடைபிடித்து நன்மையை பெற வேண்டிய காலகட்டம். திருமண முயற்சிகளில் தடங்களும் தாமதங்களும் நிச்சயமாக இருக்கும். அதை தாண்டி தான் கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும் திருமணத்தை, சரிங்களா? அதே போல் தடைப்பட்ட பண வரவுகள் தடைகளை நீங்கி கைக்கு வந்து சேர்றதுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும், சரிங்களா? படாத பாடுபட்டு தான் கையில் பணம் வந்து சேர்றதுக்கான சூழ்நிலையாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த நேரத்தில் குழப்பத்தை நீக்கி தைரியத்தை உண்டாக்கி கொண்டு உங்களுடைய சக்தி மூலமாக நல்லதை பெற வேண்டிய டைம். என்னங்க என்னுடைய சக்தினா என்ன? அதுதான் உங்களுடைய தன்னம்பிக்கை தான் சொல்ல வந்தேன். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் தான் இந்த நேரத்தில் பேச போகுது. ஐயா, இவ்வளோ நாள் மேசராசிக்காரர்கள் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பாதை, உங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸு, இப்படி தான் வாழணும், இப்படி தான் நான் இருப்பேன்னு சொல்லி உங்களுக்கான வழிமுறையை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த காலமும் நேரமும் உங்களுக்கு பல விஷயத்த சரின்னு உணர்த்தியிருக்கும், பல விஷயத்த தவறுன்னு உணர்த்தியிருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க.
அப்போது அதுலேருந்து கிடைச்ச தெளிவுகள் தான் உங்களை இனி சிறந்த பாதையில் வழிநடத்த போகுது. தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்கார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க சூரிய நமஸ்காரம், தினமும் சூரிய பகவானை வழிபடுங்க. சரிங்களா? அதாவது காலை விடிவதே சூரியன் வந்தனால தான் அந்த காலை பொழுது விடியுது. வெளிச்சம் பிறந்தாதானே நம்மளுக்கு தெளிவு கிடைக்குது. நமக்கு வெளியே போகிறோம் வரோம் எல்லாம் பயம் இல்லாமல் பண்ணுறதுக்கு காரணம் சூரிய வெளிச்சம் கிடைப்பதால தான். அப்போ அந்த சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தின் மீது பார்வைப்படுறது அப்படின்னாவே அங்கே ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதிய வழிகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். புதிய பாதைகள் கண்களுக்கு புலப்படக்கூடிய நேரமாக இருக்கும். சரிங்களா? அப்போது அதற்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஐயா, நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், உங்களுடைய நல்ல நேரம், உங்களுடைய அதிர்ஷ்டம், இது எல்லாமே எதை உருவாக்கி கொடுக்கும்னா வாய்ப்புகளை தான் உருவாக்கி கொடுக்கும். அதை எடுக்கிறதும் எடுக்காமல் கடந்து போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இதை நீங்கள் எப்போவுமே புரிஞ்சுக்கணும். இதை பல பேரும் புரிஞ்சுக்காமல் என்ன பண்ணிடுறாங்க, என்னுடைய வாழ்க்கையே இப்படி தான், கடவுள் எனக்கு எந்த நல்லதும் பண்ணல, எனக்கு ஒரு நல்லது. ஐயா, இங்கே அதுவாக வந்து உங்கள் கையில் கிடைக்கும்னு நீங்கள் எல்லா விஷயத்தையும் அப்படி எதிர்பார்க்கவே கூடாது. இங்கே நீங்கள் எழுந்து போய் தான் உங்களுக்கு தேவையான நல்லதை பார்த்து எடுக்கணும். சரிங்களா? இப்போ மேஷ ராசிக்காரர்கள் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய நேரம். வாய்ப்புகளை கிடைக்கலைங்க அப்படின்னாலும் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நேரம். வாய்ப்புகளை உருவாக்குறீங்க அப்படின்னா சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் உருவாக்கணும். அது எப்படிங்கன்னு கேட்டால், ஐயா மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அகலக்கால் வைக்கவே கூடாது. நான் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கடனை புடனை வாங்கி 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம்னு கொண்டு போய் பெரிய முதலீடுகள் இந்த நேரத்தில் பண்ணிட வேண்டாம். சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டிய, ஆனால் கவனச்சிதறல் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. அதை தவிர்த்துட்டு படிப்பின் மீது கவனத்தை கொண்டு வர வேண்டிய நேரம். சரிங்களா? அதே போல் எதிர்ப்புகள் படிப்படியாக அகலும். தற்பொழுது பெரும்பாலும் மேசராசிக்காரங்க வேலை செய்கிற இடத்துல சில கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். இது ஆரம்பம் ஆயிருக்கும். இந்த காலகட்டம் சில கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், உங்களை முன்னாடி போகட்டு பின்னாடி பேசுறது, இது எல்லாமே உங்களுடைய ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களிடம் இந்த பழக்கங்கள் தற்போது இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்களும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க. அதுதான் பெஸ்ட்டு ரிசல்ட்டு. கடந்து போயிடணும். நீங்கள் அதை நினச்சி அதை பற்றி பேசி வாக்குவாதமே இந்த நேரத்தில் வேண்டாம். மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தாக்கம் இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், சனி பகவான் தாக்கம் இருக்குன்னா பயப்படணும்னு அவசியம் இல்லை. நல்லதை கொடுக்கவரும் அவரை போல் நல்லதை கொடுக்குறவங்களையும் இல்லை.
அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? அதே போல் மேசராசியில் பிறந்த பெண்கள் நிறைய மனக்குழப்பத்தில் போயிருக்கீங்க. மனக்குழப்பம் நாட்கள் ஆக ஆக அதிகரிச்சுட்டே போகுது. சரியாக தூங்குறதில்ல, சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல. இதனாலேயே ஒரு டிப்ரெஷனில் களையோடு இருந்த உங்கள் முகம் களை இழந்து போயிருக்கு. இப்போ மேசராசியில் பிறந்த பெண்கள் இந்த காலகட்டம் நீங்கள் மனதில் தெளிவை கொண்டு வரணும். ஏன்னா ஒரு குடும்ப, அது திருமணமான பெண்கள் உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் தான் தூண் மாதிரி, ஆணி வேரே நீங்கள் தான். நீங்கள் எந்த அளவுக்கு முக மலர்ச்சியோட மகிழ்ச்சியோட அந்த குடும்பத்தில் இருக்கீங்களோ அந்த குடும்பம் மிக சிறப்பாக செழிப்பாக வளரும். வீட்டுக்கு மகாலட்சுமி நீங்கள் தான், சரிங்களா? அப்போ நீங்கள் சோகமாக இருந்தால், உங்கள் மனசில் கவலைகள் இருந்தால், உங்கள் மனசில் அது இதுன்னு போட்டு குழப்பிக்கிட்டு தேவையில்லாத பயத்தை உருவாக்கிக்கிட்டு நீங்கள் ஒரு மூலையில் ஒரு முகத்தில் ஒரு பொலிவு இல்லாமல் சிரிப்பு இல்லாமல் மூலையில் இருந்தால் அந்த வீட்டுக்கு எப்படி அது நல்லது நடக்கும்? அதனால் இன்றைக்கின்னு இல்லை, என்றைக்குமே குடும்பத்தில் உள்ள பெண்கள் மகிழ்ச்சியோடு இருக்கணும், முகம் நிறைய சிரிப்பு இருக்கணும், நல்ல எண்ணங்கள் நிரம்பி இருக்கணும், எல்லோருக்கும் நல்லதை நினைக்கணும், மனதார மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையை வாழணும். அப்போ தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கும். கரெக்டுங்களா? ஆண்கள், திரும்பவும் சொல்கிறேன், மேஷராசியில் பிறந்த ஆண்கள் அகலக்கால் வச்சிட வேண்டாம். இந்த நேரத்தில் படிப்படியான முன்னேற்றத்தில் பொறுமை தேவை தான், கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும் தான், சரிங்களா? எந்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. குறிப்பாக திருமணமானவர்கள், மேஷராசியில் இருப்பவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையோடு ஆலோசனை செய்து தான் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்முறைப்படுத்தணும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் அதிகமாக இருக்கும், கரெக்டுங்களா? மேஷராசிக்காரர்கள், திருமணமானவர்கள், கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதை வளர விடக்கூடாது. யாராவது ஒருத்தராவதும் விட்டு கொடுத்து போகணும், இறங்கி போகணும். இதை நீங்கள் கொஞ்சம் மைண்டில் கொண்டு வந்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா பெரும்பாலும் எந்த உறவுகள் சரியாக அமையலினாலும் பரவாயில்ல, கணவன் மனைவி உறவு மட்டும் சரியாக அமைஞ்சிட்டாலே போதும், அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இடத்துக்கு வேணாலும் வளர்ந்து வந்துடலாம். அதனால் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரம், பகையை வளர்த்து கொள்ளாமல் ஒதுங்கி கொள்ள வேண்டிய நேரம். ஆனால் கண்டிப்பாக உங்களை சீண்டுவாங்க, மனக்கவலையை ஏற்படுத்துவாங்க. கடவுள்கிட்ட விட்டுருங்க. உங்களை யார் கஷ்டப்படுத்தினாலும், உங்கள் மனசை நோகடித்தாலும், உங்களை வந்து அள வச்சாலும் அதற்கான பழி வாங்குதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. பழி வாங்குறன்ட்டு போய் நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க, பேசிடாதீங்க, சண்டை போட்டுறாதீங்க, அடிக்காதீங்க. எதையும் ஒரு மனசால கூட யாரையும் துன்புறுத்த வேண்டாம்.
அப்படியே நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் காலத்திடம் ஒப்படைச்சிருங்க. காலம் அவரவர்களுக்கு சரியான ஒரு பதிலை கொடுக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அதே போல் வீண் அலைச்சல் இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் அலைச்சலுக்கு பிறகு தான் கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஐயா இப்போ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கிளியர் பண்ண என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வலம் வர ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். எந்த ஒரு காலநிலையிலும் அதற்கான வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணுங்க. பண்ணிட்டும் உங்களுடைய முயற்சியும் சரியான பாதையில் எடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வழிபாடுகள் பரிகாரங்கள் மட்டும் பண்ணிவிட்டு அது 100% கண்ணை மூடிட்டு எல்லாம் சரியாகும்னு நம்மளுடைய பங்கும் இருக்கணும். சரிங்களா? ஒரு மனிதனாக நம்மளும் சரியான ஒரு எண்ணத்தையும் செயல்களையும் முடிவுகளையும் அந்த நேரத்தில் எடுக்கணும். ஆகவே அலைச்சல் இருக்கும் கண்டிப்பாக. வேலை ரீதியாக தொழில் ரீதியாக அலைய வேண்டியது இருக்கும். வர வேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரி சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைஞ்சு திரிஞ்சு முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? இந்த மாதத்தில் குடும்பத்தில் விருந்தினர்கள் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, திடீர்னு அந்த சொந்த பந்தெல்லாம் அந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்படி இது வரைக்கும் வரலைன்னா இனிமே வருவாங்க பாருங்கள். அப்போ திடீர்னு செலவுகள் வரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். இதனால் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ஏற்படும். ஆனால் இந்த காலகட்டம் அதிகமாக வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இருப்பதை குறைத்து கொள்வது நல்லது. சரிங்களா? அதே போல் கணவன் மனைவிக்கிடையே பழைய ஒரு விஷயத்தை நினைத்து வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் வாழ்க்கையில் நடந்த விஷயமோ அல்லது மனைவி வாழ்க்கையில் நடந்த விஷயமோ அல்லது அவர்களுடைய குடும்பத்தில் சார்ந்து ஏதாவது நடந்த விஷயமோ, இது பழைய விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ அதை பற்றி பேசி ஒரு வாக்குவாதம் சண்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது போன்ற சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். முன்கூட்டியே இது உங்கள் காதுக்கு வருதுன்னா நீங்கள் இதை நடக்காமல் கொஞ்சம் முயற்சி எடுத்து அதை தடுத்துக்குவீங்க. அதுக்காக தான். சரிங்களா? அதே போல் இந்த மாதத்தில் கொஞ்சம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, தேதிகள்னு எடுத்துட்டிங்கன்னா 22ஆம் தேதி, 24ஆம் தேதி. சரிங்களா? இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே போல் இவர்களுக்கு மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வலம் வர வேண்டும். நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாகும். இந்த சனி பகவான் தாக்கம் ஒரு பக்கம் இருக்கின்றனால கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடும் மேற்கொள்ள வேண்டும். தினமும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். துப்புரவு பணியாளர்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு அவங்களுக்கான ஏதாவது ஒரு டீ காஃபி வாங்கி கொடுக்கணும்னா கூட வாங்கி கொடுத்து அவங்களுக்கான உதவிகளை செய்யுங்க. கீழே தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்த தாண்டும் போது கவனமாக தாண்டணும். இரும்பு சார்ந்த பொருட்களை எடுத்து பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்திட்டு கீழே வைக்கணும். இதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள். குழந்தைகள், சின்ன பசங்க, இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே எப்போவுமே ஒரு கண்ணு வச்சுருக்கணும். நம்ம இந்த வெளியே போகிறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கண்ணை மூடிட்டு ஓடுறது, குதிக்கிறது, இந்த வேலைகள்லாம் இப்போ பண்ணுவாங்க. இந்த சேட்டைகள், இந்த குறும்புகள்லாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் அவங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருங்க. அதே போல் ரொம்ப இந்த வாட்டி தொந்தரவு தராங்கன்னா அவங்கள கை நீட்டி அடித்து விடவும் வேண்டாம். குழந்தைகளை அன்பால் சொல்லி முடிஞ்ச அளவுக்கு திருத்துங்க. சரிங்களா? மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லதை எதிர்பார்த்து போராடிட்டு இருக்கிற நபர் தான். ஆனால் உங்கள் ஆழ் மனசில் ஒரு எண்ணம் நிச்சயமாக இருக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் ஆழ் மனதில் ஒரு எண்ணம் மட்டும் இப்போ வரைக்கும் நிச்சயமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது நான் நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, மற்றவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குன்ற எண்ணத்தை ஆழமாக விதைத்தவர்கள் தான் மேசராசிக்காரங்க. இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்களுக்கு இந்த எண்ணம் சின்ன வயசுலேருந்தே இருக்கும். யாரை நம்புறீங்களோ இல்லையோ உங்களை நீங்கள் நம்புவீங்க. உங்களுக்குள்ள ஆழ் மனசில் ஒரு ஓரத்தில் இந்த விஷயம் இருக்கும். என்ன இருக்குன்னா, கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம நினச்ச நல்ல லைஃப்பை நம்ம அடைஞ்சிருவோம். அந்த நம்பிக்கை தான் இன்னை வரைக்கும் உங்களை முட்டி மோதி போராட வச்சு வாழ வச்சுட்ருக்கு. அந்த எண்ணங்கள் விரைவில் கைகூடும். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான எந்த விஷயத்தையுமே அதிகமாக காதில் கேட்காதீங்க. சரிங்களா? ஏன்னா இங்கே திரும்புகிற பக்கம்லாம் நமக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் காதுக்கு வருது. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த நேரம் இப்போ நான் இந்த நெகட்டிவான விஷயத்தில் அதிகமாக கேட்காதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஐயா ஏற்கனவே மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க, அதையும் இதையும் போட்டு குழப்பிக்கிட்டு சரியாக சாப்பிடாம தூங்காமல் உடல் நிலை மேலே கவனமே இல்லாத சூழ்நிலைக்கு போயிட்டீங்க. இப்போ இன்னும் சில வருடங்கள்லாம் சனி பகவான் தாக்கம்லாம் இருக்கும். இப்போ நீ அந்த நிலமை அதெல்லாம் தாண்டக்கூடிய டைமுக்குள்ளே இன்னும் எவ்வளோ டிப்ரெஷனுக்கு போவீங்க, சாப்பிடாம இருந்து உடம்பு வந்து கெட்டு போகும். இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே முன்னாடியே நீங்கள் அதெல்லாம் மைண்டில் கான்சன்ட்ரேட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே சரி, இந்த மாதிரி சூழ்நிலைன்னா நம்ம இப்படி நடந்துக்கணும், இப்படி இருந்துக்கணும் அப்படின்னு. நான் சில பதிவுகளில் சொல்லுவேன். நீங்கள் அது குறிப்பாக இந்த சனி பகவான் தாக்கம், இந்த ஏழரை சனி, இந்த டைம்ல எல்லாம் நம்ம எதை சிந்திக்கிறோம், எந்தெந்த விஷயத்தில் கால் வைக்கிறோம், எந்தெந்த விஷயத்தை பார்க்குறோம், அது முதற்கொண்டு யார் யார்கிட்ட பழகுறோம், எது எதில் இறங்குறோம், இதை எல்லாமே அடுத்த பல வருடங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் நீங்களாகட்டும் எல்லாருமே ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இது மாறும். அதுதான் நம்ம ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இந்த சனிப்பெயர்ச்சி, சனி பகவான் தாக்கம் இருக்கிறப்ப நம்ம என்னென்ன பேசுகிறோம், என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறோன்றதை பொறுத்து அடுத்த பல வருடங்கள் நீங்கள் அதற்கான பலன்களை பார்க்குற மாதிரி இருக்கும்.
அதனால தான் இந்த காலகட்டத்தை நல்லபடியாக பாருங்கள், முன்னேற்ற காலமாக பாருங்கள். தடுமாற்றங்கள் வருது, தடைகள் வருதுனாவே நீங்கள் முன்னேற போகிறீங்கன்னு தான் அர்த்தம். எந்த தடுமாற்றமும் இல்லாமல் தடைகளும் இல்லாமல் தொட்டதெல்லாம் வெற்றி பெறுது அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தடைகள், தாமதங்கள், தோல்விகள் வருதுன்னா தான் நீங்கள் நிலையான முன்னேற்றத்தை அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சொல்கிறது கேட்குறதுக்கு நல்லா இருக்குங்க, மோட்டிவேஷனாக இருக்குது, ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு நல்லது கூட நடக்கலைங்கன்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் கூட இருக்காங்க. நான் அதுதான் பல பதிவுகளில் சொல்கிறேன். நீங்கள் சும்மா இன்றைக்கி ஒரு நாள் நினைக்கிறதுனால நாளைக்கு மாறுகிறது. ஐயா, நல்லது உங்களை வந்து தேடி வந்து உங்ககிட்ட உக்காரணும், உங்கள் கூட கனெக்ட் ஆகணும்னா முழுமையான மாற்றத்தை உங்ககிட்ட கொண்டு வரணும். முழுமையான மாற்றம் என்னென்னா, உங்களுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா ஊறி போன மாதிரி இருக்கணும் அந்த நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன். எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்மளே கூட சில பதிவுகளில் சொல்லியிருப்போம், ஐயா நல்லதை நினச்சிங்கன்னா நல்லது நடக்கும், இன்றைக்கி ஒரு நாள் நினச்சிட்டேன் நாளைக்கு ஏங்க நடக்கலைன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஐயா, எந்த ஒரு விஷயமும் அதற்குன்னு நேரத்தை எடுத்துக்கும், அதுக்குன்னு டைம் எடுத்துக்கும். அப்படி டைம் எடுத்துக்கிட்டு ஒரு விஷயம் கையில் கிடைச்சாதான் அது உண்மையான முன்னேற்றம், நிலையாக நம்ம கையில் இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரே நாளில் திடீர்னு நம்மளுக்கு பெரிய மாற்றம், அதிர்ஷ்டம் அடிக்குது, லாட்ரி அடிக்குன்றது எல்லாமே நிரந்தரமான முன்னேற்றம் இல்லை. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? அவை மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. முன்னேற்ற காலமாக யோசிங்க. அதற்கான அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம், படிகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் எந்த ராசிக்கு பார்க்கலான்றதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.